இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்துருக்கோம்னா ப்ரெஷர் ஆகும் தானா ஸ்ட்ரீட்டில் தான் வந்திருக்கோம். தானா ஸ்ட்ரீட் இருக்குன்னா ramzan shopping பண்ணுறது தான். ஸோ இப்போ வந்து நம்ம சரவணா ஸ்டோருக்கு தான் போக போகிறோம். சரவணா ஸ்டோரில் போயிட்டு வாங்க பார்க்கலாம். சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுட் ஸ்டால்ஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம இங்கே ஷாப்பிங் பண்ணுறோம், சாப்பிடாம போகவே முடியாது.
வாங்க.
ஸோ
ஸோ நம்ம இப்போ எவ்வளோ ஏறியாச்சு.
இதை பார்த்தீங்கன்னா டோக்கன் டோக்கன் போட்டுட்டு தான் உள்ள வருவாங்கல்ல. ஸோ டோக்கன் போட போகிறோம், வாங்க போகலாம். டோக்கன் போடுற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இது ஃபஸ்ட்டு
சரி, அம்மாவுக்கு சாரீ பார்க்கலான்னு பார்த்துட்டு சாரீ செக்ஷனுக்கு உள்ளே போயிட்டோம். நிறைய கலெக்ஷன் ஆஃப் பூனம் சாரீ இருந்துச்சு, பட்டு சாரீ இருந்துச்சு, காட்டன் சாரீ இருந்துச்சு, எல்லாமே நல்லா தாங்க இருந்துச்சு. பட் வந்து நமக்கு டைம் தான் இல்லை, ஏன்னா நம்ம ரொம்ப லேட்டாக போயிட்டோம். சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம யாருக்கு சாரீ பார்க்க போகிறோன்னா எங்கள் அம்மாவுக்கு தான் சாரீ எடுக்க வந்திருக்கோம். ஸோ என்னென்ன சாரீ பார்க்குறோம், என்ன எடுத்தோன்றதை நான் இந்த வீடியோ உங்களை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது ரம்ஜானுக்கான பர்ச்சேசிங் தான். எங்கள் அம்மாவை தான் தேடிட்டு இருந்தோம், ஏன்னா அவங்க முன்னாடியே உள்ளே வந்துட்டாங்க. ஸோ எந்த செக்ஷனில் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்காக போயிருந்தோம்.
காட்டன் சாரீஸ் பார்க்குறாங்க அவங்க.
அவங்க
அம்மா என்னம்மா பார்த்துட்டு இருக்க?
ஸோ இந்த
இது எனக்கு
உனக்கா?
இதுதான் அன்னைக்கு பார்த்தேன்.
ஓ,
இது வேண்டாம், இது பாரு.
அது வேண்டாம் எனக்கு.
ஏன்
எங்கள் மம்மிக்கும் எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கிளாஷ் வரும். அவங்களுக்கு பிடிக்கிறது எங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது.
அவங்களுக்கு பிடிக்காது.
ஸோ அவங்க என்ன எடுக்கிறாங்கன்றத பார்க்கலாம்.
இதுதான்
நேவி ப்ளூ இப்போதானம்மா எடுத்த?
பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, இது என்னோட செலெக்ஷனு,
கலர் நல்லா இருக்கு
நல்லா இல்ல அந்த இது, அந்த கிளாத் அவ்வளோவா நல்லா இல்லையே.
இது என்னோட செலெக்ஷனு. எனக்கு இந்த மாதிரி பர்பிள் கலர், இந்த மாதிரி கலர் சாரீஸ் ரொம்ப பிடிக்கும்.
கிரீன் காம்பினேஷன்.
இது
ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி சாரீஸ் தான் பிடிக்கும்.
ம், எப்பவுமே
அவங்க க்ரீன் கலர் தான் எடுப்பாங்க எப்போவுமே.
எப்பவுமே கிரீன் தான்.
கிரீன் தான். தயவு செய்து வச்சிருமா. ஏன் இந்த கிளாத்ல வந்துட்ட?
இது காட்டன் நைஸா இருக்கு.
ஓ, அதுல நல்ல நல்ல இந்த பர்பிள் தான் வந்துட்டு இருக்கா?
ஓ அப்படி என்ன
எதுமா? ப்ளூ.
காப்பி கலர் இருக்கு, ரெட் இல்ல.
ஒரே கிரீன் தான் எங்க மம்மி கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும்.
அது எவ்வளோ கலர்ஸ் இந்த மாதிரி க்ரீன் மட்டும் தான் உங்க கண்ணில் பறிக்கும். அது காஞ்சனா அப்படித்தான் ரெட் ரெட் ரெட், அந்த மாதிரி க்ரீன் க்ரீன் க்ரீன்.
கிரீன் கிரீன் கிரீன்.
எல்லாம் அதே கலர்
வேற கிளாத்ல ட்ரை பண்ணுமா?
நல்லா இருக்கு. இது காப்பி கலர் இருக்கு.
பிங்க் எல்லாம் இருக்கு பாருமா. பிங்க் என்ன இருக்கு?
பிங்க் எங்க இருக்கு? பிங்க் எங்க இருக்கு?
இதோ இருக்கே.
பிங்க் இருக்கு, ஆஷ் இருக்கு.
ஸோ அவங்க பிங்க் இப்போ பார்த்துட்ருக்காங்க எப்படி இருக்குன்னு.
அதுக்கடுத்து அதை வச்சுட்டு வேறு கலர் இப்போ ட்ரை பண்ணுறாங்க.
ஆசிட்.
பாப்பா என்ன எடுக்கிறாங்க.
இது ஆஷா பச்சையா மக்களே?
கமெண்ட்ல சொல்லுங்க.
இது பொம்மை.
பொம்மை ஆஷ் இல்ல பச்சையில பொம்மை.
இது மட்டும் தான் நல்லா இருக்கு.
கண்ணை கசக்கும் சூ.
இது இல்ல இல்லடி, சினோசம் பச்சை.
சினோசம் பச்சை.
அந்த எல்லோ வித் இல்ல, அது இல்ல. அது
சத்தியமா நீ கிரீன் எடுத்து எடுத்து
நீ கிரீன் ரிலேட்டட்ல பார்த்து பார்த்து நீ கத்தாதானே எனக்கு கிரீன் தான் ஞாபகம்.
அம்மா இது மெலிசா இருக்கு பாருமா. அவ்வளவா ரொம்ப வெயிட்டா இல்லையே அம்மா. மா
இது எப்படி இருக்கு?
No response. Again green.
ஏ நீனு கத்தா போறேன் போட்டுக்கலாம். அதுதான் வந்து பாரு. இது
நல்லாவே இல்லம்மா.
சரி வா, அங்க பாப்போம்.
கத்தாக்கு பிடிக்குமா?
இது
ஸோ நிறைய கலெக்ஷன் ஆஃப் சாரீ இருந்துச்சு. அதையும் அப்படியே சைட் பை சைட் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
செம்மையா இருக்குதா? செம்மையா இருக்கும். பட் கத்தாட்ட அதே காம்பினேஷன் தான் இது.
அம்மா
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ சாரீ பார்த்தோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப மெலிசாக நல்லாவே இருந்துச்சு. அதுவும் வேணான்ட்டாங்க.
ஏன் சார் பார்த்தா sir?
Again green.
Again green.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலரில் வந்து இந்த மாடலில் நிறைய சாரீ இருந்துச்சு. நிறைய கலரில் சூப்பராக இருந்துச்சு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்தாங்க. இந்த செக்ஷனில் எல்லா பட்டு சாரியுமே நல்லா தான் இருந்துச்சு. இது எல்லாமே ஃபேன்சி பட்டு தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. பட் ஆல்ரெடி நம்ம டிசைட் பண்ணிட்டனால பட்டு செ பட்டு சாரீ நம்ம எடுக்கிற ஐடியா இல்லை. ஸோ சும்மா அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அப்படியுமே அவங்க க்ரீனை விடலை, பார்த்துட்டே தான் இருந்தாங்க. நான் சொன்னேன்ல ஒரு கலர் நிறைய மாடல் இருந்துச்சு, சாரி ஒரு மாடலில் நிறைய கலர் இருந்துச்சு. ஸோ அந்த சாரியில் வந்து லைட் கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ க்ரீனு, பீச் கலர், அதுக்கப்புறம் வந்து மஸ்டர்ட் கலர், அதுக்கு லைட் க்ரீன், அது மாதிரிலாம் இருந்துச்சு. ப்ளூ, கோல்டன் கலர் இருந்துச்சு. பர்பிள் சூப்பராக இருந்துச்சு. ஸ்கை ப்ளூ வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சும்மா அந்த சாரீ அப்படியே சும்மா பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து இந்த ப்ளூ அண்ட் பர்பிள் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆல்ரெடி பார்த்த அந்த சாரீ அங்கே மேலே போட்டிருந்தாங்க. அதுவே பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்காக டீசெண்டாக இருந்துச்சு.
விரிச்சு போட்டிருக்கும் போது நல்லா இருக்கு.
ஆனால் இந்த சாரீ இது எல்லாமே அம்மாவுக்கு ஓரளவு தான் பிடிச்சிருந்துச்சு. அப்படியே எங்களுக்கு எல்லா சாரியுமே பிடிச்சிருந்துச்சு. எந்த சாரீ எடுத்தாங்கன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ அடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கான செக்ஷன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அங்கே போய் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.